நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து எழில்கிட்ட வந்து புதுசாக ஒரு சேலஞ்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதில் நான் தோற்றுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அவார்ட் ஃபங்க்ஷன் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து நம்ம எழில் வந்து அவார்டு வாங்குறாரு. அவார்டு வாங்கிட்டு எனக்கு இந்த அவார்டு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தா குழந்தைகள்லாம் சாக்லேட் அவங்களுக்குள்ளே இருக்குது. அந்த சாக்லேட்லாம் திருடுறதுக்காக ஐடியா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது இந்து வந்து பக்கத்துல நின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அபி வந்து அந்த சாக்லேட்டை பார்த்து கண்ணை காட்டுறாங்க. அங்கே பாருங்கள் சாக்லேட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே சாக்லேட் நம்ம தூக்கிடுவோமா அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம காவியா வந்து சொல்கிறாங்க, சாக்லேட்டை தூக்கணும் அப்பா திட்டுவார், சாக்லேட்டை தூக்கிட்டு திங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இந்து வந்து சொல்கிறாங்க, அப்பாடா காவியா தான் நல்ல பொண்ணு, நீயாவது புத்திமதி சொன்னே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சாக்லேட் தூக்கிட்டு இங்கே திங்க வேணாம், சாக்லேட் தூக்கிட்டு அங்கிட்டு போய் தனியாக தும்போம் அப்படிங்கிற மாதிரி காவியா சொல்கிறாங்க. ஐயோ போச்சே, நீங்கள் தூக்குறத பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக திட்ட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அங்கிட்டு பார்த்தா நம்ம அந்த சாக்லேட் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அபி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அந்த ஆளை போய் வந்து எப்படியாவது டைவர்ட் பண்ணிடுறேன் பேசி. அந்த நேரத்தில் என்ன செய்கிறேன்னா, கவி நீ கையில் சாக்லேட் எவ்வளோ அள்ள முடியுமோ அள்ளிட்டு ஓடிடு, அதுக்கடுத்து நாங்கள் அப்படியே பின்னாடியே வாரோம், அங்கிட்டு வச்சு தும்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் அபி வந்து அந்த பையன்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு வந்து கவின் சாக்லேட் அள்ளிட்டு ஓடிடுறான். இந்து வந்து அதை பார்த்துட்டு ஐயோ ஓடாதீங்கடா, நில்லுங்கடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ இந்த நேரத்தில் வேறு தமிழ் வேறு காணுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு போய் குழந்தைங்க வந்து சாக்லேட் திங்கிற இடத்துல வந்து சண்டை போடுறாங்க. எல்லா சாக்லேட்டையும் காவியா தூக்கிட்டு வந்துடுறாங்க, யாருக்குமே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கவின் வந்து சும்மா இருப்பாரா? அவ்வளோ கஷ்டப்பட்டு கையிலெல்லாம் அள்ளிட்டு வந்தார்ல, அவர் சும்மா இருக்காமல் தாத்தான்னு கேட்டு பார்க்காரு, தர்ற மாதிரி தெரியல. சரின்னு சொல்லிட்டு எனக்குள்ள வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் எடுத்து ஓங்கி நம்ம காவியாவை பார்த்து எரிஞ்சிடுறாங்க. காவியா பார்த்தா அந்த நேரத்தில் குனிஞ்சிடுறாங்க. அந்த பாட்டில் கொண்டு போய் நம்ம எழில் பேசிக்கிட்டு இருந்த ஒரு அதிகாரி மேலே போய் விழுந்துடுது. அவர் வந்து கண்ணை பிடிச்சிட்டே உட்காந்துடுறாரு. ஐயோ யாரோ அடிச்சிட்டாங்க, பாட்டில் கொண்டு எரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. யார் பாட்டில் கொண்டு எரிஞ்சது டக்குன்னு திரும்பி பார்த்தா நம்ம கவின் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமான கோவம் வந்துடுது நம்ம எழிலுக்கு. கவின் உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப்பெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூப் வச்சு அந்த பாட்டில் பட்ட இடத்துல வந்து அப்படியே ஒத்தனை வச்சு கொடுத்துட்டு விறுவிறுன்னு வராரு. வந்தவொடனே கோவத்தில் வந்து கையை வாங்கி கவினை வந்து அடிக்க வராரு. அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் வந்துடுறாங்க. தமிழ் வந்து கையை பிடிச்சிடுறாங்க. இப்போ என் கையை விடு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. சார் எல்லோரும் பார்க்குறாங்க, வேண்டாம், குழந்தை தானே விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த நேரத்தில் சுற்றி பார்க்காரு. எல்லாருமே வந்து எழில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அமைதியாக விட்டுட்டு உன்னை வீட்டில் போய் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டு எல்லாருமே வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டில் போய் ஹாலில் வந்து பயங்கரமான மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த குழந்தைகளை வந்து நான் என்ன பண்ணாலும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிங்க, உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு, அன்பாக சொல்லியும் பார்த்தாச்சு, ஏன் உங்கள் கூட குழந்தையா நான் விளையாடி உங்களை குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் இதுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி என்னை அங்கே வந்து தலைகுனிய வச்சிட்டிங்க, எல்லாம் உங்களால் தான் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னும் வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சார் பாவம் குழந்தை இப்படி திட்டு வாங்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
நம்ம எழில் வந்து புலம்பி தவிக்காரு, உங்களுக்கு இனிமேல் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் மனோ வந்து சொல்கிறாங்க, எழில் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை பண்ணுவியா என்னன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, இந்த நேரத்தில் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்குற நிலைமையில தான் இருக்கேன், எனக்கு வந்து என் குழந்தைங்க வந்து டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நான் ஆல்ரெடி வாங்கிட்ட சொன்னது தான், அதாவது குழந்தைகளெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுருவோம், ஹாஸ்டலில் விட்டால் அங்கே எல்லாமே கட்டுக்கோப்பாக இருப்பாங்க, அதை பார்த்து குழந்தைகள் நல்லபடியாக வளருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஆல்ரெடி நீ சொல்லியிருக்க, இருந்தாலும் நான் இப்போ வேண்டான்னு சொன்னேன், ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், குழந்தைய நான் திருந்தேன்னா நான் குழந்தைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுறதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அங்கே வெளியில் பார்த்துட்டு இந்து வந்து தமிழ் இந்த நேரத்தில் வேண்டான்னு சொல்லணுமே, அவ வேறு அமைதியாக இருக்காளே ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியில் வந்து எந்த குறையுமே இருக்கக்கூடாது, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஹாஸ்டலில் வந்து எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாரு. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்து அந்த குழந்தைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுரு, அது உன்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எழில் சொன்னோடனே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோஜ் சொல்கிறாங்க. ஏன்னா குழந்தை இங்கே இருந்தால் திருந்த மாட்டாங்க, ஹாஸ்டலில் போய் விட்டால் தான் நல்லபடியாக திருந்துவாங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வெளியில் வந்து இந்து சொல்கிறாங்க, ஐயோ ஹாஸ்டல் வாழ்க்கை வேண்டாம், நரகமாக இருக்கும், நான் ஹாஸ்டலில் இருந்தால் வந்தவ, எனக்கு தெரியும் அதை பற்றி, குழந்தைகளை அங்கே போய் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் நம்ம தமிழ் வந்து என்ட்ரி கொடுக்காங்க, இல்லை சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, குழந்தைகளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டால் அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, நல்ல ஒழுக்கமாக இருப்பாங்க, நீங்கள் நினைக்கிறீங்க அதுதான் கிடையாது, குழந்தைகளை போய் அங்கே விட்டால் அவங்க தனிமையில் வாடுவாங்க, பாசத்துக்கு ஏங்குவாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் கேட்டவொடனே, ஆமாம் சார் ஆல்ரெடி வந்து அவங்க வந்து அம்மாவை இழந்து பாசத்துக்கு தவிக்கிறாங்க, இப்போ அப்பாவும் இல்லைன்னா அவங்க அவங்களோட வாழ்க்கையை சாரி அவங்கள பற்றி நினச்சி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மனோ வந்து சொல்கிறாங்க, அங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கும், அவங்களோட ரூமுக்கே எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, பிற என்ன அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சாலும் பாசம் வந்து கிடைக்காது, அது வீட்டில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன தான் இவங்க பாசம் வச்சாலும் இவங்க வந்து நம்மளோட பேச்சையே கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாரு. சார் அவங்க என்ன இப்போ உங்கள் பேச்சை கேட்கணும், நல்ல பேர் வாங்கணும் எல்லாருக்கிட்டையும் அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நல்ல பேர் வாங்குறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, அது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம தமிழ் வந்து சேலஞ்சு பண்ணுறாங்க, நான் அந்த குழந்தைகளை வந்து நல்ல பேர் வாங்க வச்சு காட்டுறேன் அப்படின்னா நீ இந்த குழந்தைகளை வந்து ஹாஸ்டலுக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு, சரி நீ நல்ல பேர் வாங்க வை, அதுக்கடுத்து வந்து நான் பார்த்துக்கிறேன், ஆனால் சப்போஸ் அது உன்னால் வாங்க வைக்க முடியலைன்னா அந்த குழந்தைய ஹாஸ்டல் போகிறதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி சார் சேலஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மேலே ஏறி போயிடுறாங்க. அடுத்து குழந்தைகளை கூப்பிட்டுட்டு நம்ம தமிழும் மேலே போயிடுறாங்க. நம்ம இந்து வந்து வெளியில் உட்காந்துட்டு அப்போ தான் பெருமூச்சு விட்றாங்க, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே வந்து நம்ம மனோவும் அந்த வேலைக்காரியும் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியோமா முன்னாடியாவது நம்ம ஹாஸ்டலில் விடுவோம்னு சொன்னால் எழில் ஐயா வந்து வேண்டான்னு சொல்லுவார், இப்போ அவரே ஹாஸ்டலில் விட சொல்கிறாரு, ஒரு முன்னேற்றம் தானே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம மனோ வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.